السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين، وصلى الله على سيدنا محمد وعلى آله وأصحابه أجمعين، أما بعد. அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, 1436 1 21ஆம் திகதி வெள்ளிக்கிழமை புனித மஸ்ஜிது நபவியிலே இமாம் அஷேக் அலி இப்னு அப்துர் ரஹ்மான் அல் ஹுதைஃபி அவர்கள் பாதுகாப்பு பெற்ற ஆத்மாக்களின் கௌரவம் என்ற தலைப்பிலே ஜும்மா பிரசங்கத்தை நிகழ்த்தினார்கள். ஆரம்பத்தில் அல்லாஹுவை புகழ்ந்து நபியின் மீது சலவாத்தும் சலாமும் கூறியவர்களாக, அல்லாஹுவை அஞ்சிக் கொள்ளுங்கள், இஸ்லாமிய மார்க்கத்தை முழுமையாக பற்றி பிடித்துக் கொள்ளுங்கள். எவனொருவன் அல்லாஹுக்கு முறையாக அஞ்சுகின்றானோ அவன் எல்லா விதமான கெடுதிகளை விட்டும் பாதுகாப்பு பெறுவான். எவன் தனது சுய இச்சைக்கு கட்டுப்பட்டு அல்லாஹுக்கு மாறு செய்து அல்லாஹை புறக்கணிக்கின்றானோ அவன் கெடுதிகளையும் தண்டனைகளையும் அடைந்து கொள்வான். அல்லாஹுவின் நல்லடியார்களே, அறிந்து கொள்ளுங்கள், நிச்சயமாக அல்லாஹ் வழிபடுவதை மார்க்கமாக்கி அதற்கென சில சிறப்புகளையும் அந்தஸ்துக்களையும் ஆக்கியிருக்கின்றான். மேலும் அல்லாஹ் தடுத்தவைகள், ஹராமாக்கியவைகள், பெரும்பாவங்களை தடை செய்து அதன் மூலமாக ஏற்படக்கூடிய கெடுதிகள், தீங்குகள், விபரீதங்களையும் விபரித்து அதற்கென சில தண்டனைகளையும் அல்லாஹ் ஏற்படுத்தி வைத்திருக்கின்றான். அல்லாஹ் தடுத்தவைகளில் பெரும் பாவங்களில் முக்கியமானது வணக்கத்திலே அல்லாஹுக்கு இணை வைப்பதாகும். பிரார்த்தனை, உதவி தேடுதல், பரம் சாட்டுதல், நன்மையை வேண்டுதல், தீமையை தடுத்தல் போன்ற வணக்கங்களை அல்லாஹ் அல்லாதவரிடத்திலே வேண்டுவதன் மூலமாக அல்லாஹுக்கு இணை வைப்பது இது மிக பெரும் பாவமாக இருக்கின்றது. இது போன்ற பாவங்களுக்கு இணை வைத்தலுக்கு அல்லாஹ்விடத்திலே தௌபா செய்வதன் மூலமாகவே மன்னிப்பை பெற்றுக்கொள்வான். தௌபா செய்யாதவரை அல்லாஹ் ஒருபோதும் இந்த பாவங்களை மன்னிக்கவே மாட்டான். இணை வைத்தலுக்கு அடுத்ததாக இருக்கக்கூடிய பெரும் பாவங்களில் ஒன்றுதான் அல்லாஹ் அனுமதிக்காத, அல்லாஹ் தடை செய்த ஒரு ஆத்மாவை அனாவசியமாக கொலை செய்வதாகும். ஒரு ஆத்மாவை கொலை செய்வதென்பது மிக பெரும் குற்றமாகும், மிக பெரும் ஒரு விபரீதமாகும். இவ்வாறு கொலை செய்யக்கூடியவன் நிரந்தரமாக நரகத்திலே இருப்பான் என அல்லாஹ் திருமறையிலே கூறி காட்டுகின்றான். மேலும் எவர் விசுவாசியை வேண்டுமென்று கொலை செய்தால் அவருக்குரிய கூலி நரகமாகும், அதில் அவர் நிரந்தரமாக தங்கியிருப்பவர். இன்னும் அல்லாஹ் அவர் மீது கோபம் கொண்டு அவரை சபித்தும் விடுவான். மகத்தான வேதனையையும் அவன் அவருக்கு தயாராக்கி வைத்திருக்கின்றான் என அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அல் குர்ஆனிலே குறிப்பிடுகின்றான். இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் கூறுகையில், நான் நபி அவர்களிடம் ஐயு தம்பி அக்பர், பாவங்களிலே மிக பெரியது எது என்று கேட்டபோது அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், அல்லாஹ் உன்னை படைத்திருக்க நீ அவனுக்கு இணை வைத்தலாகும், இணை வைத்தல் பெரும் பாவமாகும் என்று கூறினார்கள். பிறகு எது என்று கேட்டபோது உணவுக்கு பயந்து உனது குழந்தையை கொலை செய்வதாகும். பின்பு எது என்று கேட்டபோது அண்டை விட்டு பெண்ணுடன் விபச்சாரம் செய்வதாகும் என்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். இவ்வாறாக பாவங்களின் வகைகளையும் அது ஏற்படுத்தக்கூடிய தாக்கங்களையும் விபரீதங்களையும் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தெளிவாக எடுத்து கூறியிருக்கின்றார்கள். இதனை உண்மைப்படுத்தக்கூடிய விதத்திலே கீழ்காணும் அல்லாஹுடைய திருவசனம் நமக்கு தெளிவுபடுத்துகின்றது. இன்னும் அவர்கள் எத்தகையோரெனில் அல்லாஹுடன் வேறொரு நாயனை வணக்கத்துக்குரியவனாக பிரார்த்தித்து அழைக்க மாட்டார்கள். அல்லாஹ் தடுத்திருக்கும் எந்த உயிரையும் அவர்கள் உரிமையின்றி கொலை செய்துவிடவும் மாட்டார்கள். அவர்கள் விபச்சாரமும் செய்ய மாட்டார்கள். எவரேனும் இவைகளை செய்ய முற்பட்டால் அவர் அதற்குரிய தண்டனையை சந்திப்பார் என அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா திருமறையிலே தெளிவாக எடுத்து கூறுகின்றான். அனஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய ஒரு ஹதீஸ் புகாரி முஸ்லிமிலே பதியப்பட்டுள்ளது. பெரும் பாவங்களில் உள்ளதுதான் அல்லாஹுக்கு இணை வைத்தல், பெற்றோர்களை நோவினை செய்தல், அநியாயமாக ஒரு உயிரை ஓட்டுதல், பொய் சாட்சி சொல்லுதல் என்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியிருக்கின்றார்கள். ஒரு மனிதன் மீது அத்துமீறி அவனை கொலை செய்வதென்பது ஒரு அநியாயமாகும். இதன் மூலமாக கொலை செய்தவனும் கொலை செய்யப்பட்டவனும் அநியாயத்தை சுமந்து கொள்கின்றான். இதன் மூலமாக பூமியிலே பல பிரச்சனைகள், ஃபித்னாக்கள், குழப்பங்கள் ஏற்படுகின்றது. ஒரு அபாயமான பாதுகாப்பற்ற தன்மையும் நாட்டிலே பூமியிலே பரவுகின்றது. அது மாத்திரமல்லாமல் அவன் நிரந்தரமாக ஒரு நிம்மதியற்ற வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருப்பான். அப்துல்லாஹ் இப்னு அம்ர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய ஒரு ஹதீஸிலே அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், ஒரு முஸ்லிம் ஒரு இறை விசுவாசியுடைய உயிரை போக்குவது அல்லாஹ்விடத்திலே இந்த உலகம் அழிவதை விட மிகவும் பெருமதியானது என்பதாக அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு ஆத்மாவின் ஒரு உயிரின் மகிமை பற்றி பெருமைப்படுத்தி கூறினார்கள். மேலும் இன்னும் ஒரு ஹதீஸிலே நபி அவர்கள் குறிப்பிடுகின்ற போது, உலகம் வானம் பூமியில் உள்ள அனைவர்களும் சேர்ந்து ஒரு இறை விசுவாசியுடைய இரத்த விடயத்திலே கொலை விடயத்திலே சம்பந்தப்பட்டால் கூட்டாக இருந்தார்கள் என்று சொன்னால் அவர்கள் அனைவர்களையும் அல்லாஹ் நரகத்திலே தள்ளிவிடுவான் என ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். எனவே இந்த உயிருடைய மகிமையின் காரணமாக ஆத்மாவுடைய கண்ணியத்தின் காரணமாக மறுமையிலே அல்லாஹ் முதன் முதலாக இந்த உயிர் சம்பந்தமான விடயங்களுக்கு தீர்ப்பளிப்பதாக அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியிருக்கின்றார்கள். மேலும் நபி அவர்கள் குறிப்பிடுகின்ற போது, எவனொரு மனிதன் ஒரு மனிதனை பார்த்து ஆயுதத்தின் மூலமாக அல்லது ஒரு இரும்பின் மூலமாக ஒரு எச்சரிக்கை செய்கின்றானோ, சைக்கினை செய்கின்றானோ, அந்த சைக்கினை செய்யக்கூடிய எச்சரிக்கை செய்யக்கூடிய மனிதனை பார்த்து அல்லாஹ்வின் வானவர்கள் அவனை சபிக்கின்றார்கள், லானத்து செய்கின்றார்கள். அந்த சகோதரர்கள் ஒரே தாய் தந்தையினருக்கு பிறந்தவர்களாக இருந்த போதும் இது போன்ற ஆயுதங்களின் மூலமாக எச்சரிக்கை செய்வதோ சைக்கினை செய்வதோ அனுமதிக்கப்படாது என்பதை அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தெளிவாக நமக்கு எடுத்து கூறியிருக்கின்றார்கள். மேலும் தன்னைத்தானே கொலை செய்வதையும் அல்லாஹும் அவனது தூதரும் கடுமையாக தடை செய்திருக்கின்றார்கள். அவன் தன்னைத்தானே தற்கொலை செய்யக்கூடியவன் ஒரு முஸ்லீமாக இருந்தாலும் இறை விசுவாசியாக இருந்தாலும் அவன் நரகத்திலே நுழைவான் என்பதை அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எமக்கு தெளிவுபடுத்தி இருக்கின்றார்கள். தற்கொலை செய்வதென்பது ஒரு ஆயுதத்தின் மூலமாக அல்லது நஞ்சருந்துவதன் மூலமாக இன்னொரு என்ன பல காரணத்தின் மூலமாக தன்னைத்தானே மாய்த்து கொண்டால் அவன் நிரந்தர நரகத்திலே இருப்பான் என்பதை அல்லாஹ்வின் தூதரும் அல்லாஹும் தெளிவாக எமக்கு எடுத்து கூறியிருக்கின்றார்கள். அல்லாஹ் திருமறையிலே குறிப்பிடுகின்ற போது, உங்களையே நீங்கள் கொலை செய்து கொள்ளாதீர்கள், நிச்சயமாக அல்லாஹ் உங்களிடம் மிக்க கிருபையுடையவனாக இருக்கின்றான். மேலும் எவரேனும் வரம்பு மீறி அக்கிரமமாக இவ்வாறு செய்தால் நாம் அவரை விரைவில் நரகத்தில் நுழையச் செய்து விடுவோம். இவ்வாறு செய்வது அல்லாஹுக்கு மிக்க இலகுவானதாகவே இருக்கின்றது என்று அல்லாஹ் திருமறையிலே எமக்கு கூறி காட்டுகின்றான். மேலும் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய ஒரு ஹதீஸிலே நபி அவர்கள் கூறினார்கள், மலையிலிருந்து அவன் பாய்ந்து அல்லது நஞ்சை அருந்தி அல்லது ஒரு ஆயுதத்தின் மூலமாக தன்னைத்தானே கொலை செய்து கொள்வானோ இவர்களெல்லாம் நிரந்தரமாக நரகத்திலே இருப்பார்கள் என்று தெளிவாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எமக்கு தெளிவுபடுத்தி இருக்கின்றார்கள். எனவே இவ்வாறான கடுமையான வேதனைகளையும் கடுமையான எச்சரிக்கைகளையும் தன்னைத்தானே கொலை செய்வதற்கு அல்லாஹ்வின் தூதர் எச்சரிக்கை செய்திருக்கிறார்கள் என்றால், பிறரை கொலை செய்தால் எவ்வளவு கொடுமையானதாக, எவ்வளவு கொடூரமானதாக, எவ்வளவு பாரமானதாக இருக்கும் என்பதை நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். ஏனென்று சொன்னால், ஒரு மனிதனுடைய உயிர் அவனிடத்திலே இருக்கின்ற போது அது அவனுக்கு சொந்தமானது அல்ல. உயிர் என்பது அல்லாஹுக்கே சொந்தமானது, அது அல்லாஹுக்கே பூரண சொத்து உடைமையானது என்பதை ஒவ்வொருவரும் புரிந்து கொள்ள வேண்டும். ஆனால் அந்த மனிதன், உயிர் கொடுக்கப்பட்ட மனிதன், இஸ்லாம் காட்டக்கூடிய, இஸ்லாம் கூறக்கூடிய வரையறைக்குள்ளால் அவன் அந்த உயிரை பயன்படுத்தி கொள்ள வேண்டும். உலகத்திலே வாழ்வதற்கு மனிதனுக்கு உரிமை வழங்கப்பட்டிருக்கிறது. இது அல்லாஹ் அவனுக்கு கொடுத்த ஒரு அருமையான சந்தர்ப்பமாக அருளாக இருக்கின்றது. இந்த ஆத்மாவை, இந்த உயிரை, இந்த காலத்தை, உலகத்தை அபிவிருத்தி செய்வதற்காகவும் சமூகத்துக்கு மத்தியிலே ஒரு சீர்திருத்தத்தை ஏற்படுத்துவதற்காகவும் நல்லமல்கள் செய்வதற்காகவும் பயன்படுத்தி கொள்ள வேண்டும். அது மாத்திரமல்ல, கால்நடைகள் விலங்கினங்களுக்கு கூட வாழும் உரிமையை அல்லாஹ் வழங்கி இருக்கின்றான். இந்த விலங்கினங்களை கூட அநியாயமாக பிரயோஜனமின்றி எந்த ஒரு மனிதனும் அந்த கால்நடைகளை, அந்த விலங்கினங்களை கொலை செய்வதை, அந்த உயிரோட்டப்படுவதை அல்லாஹ் நமக்கு அனுமதிக்கவில்லை. இப்னு உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் வாலிபர்கள் இருந்த ஒரு இடத்திலே நடந்து செல்கின்ற போது அந்த வாலிபர்கள் ஒரு கோழிக்கு கற்களால் எறிந்து அந்த கோழியை கொலை செய்து விடுகின்றார்கள். இந்த நேரத்திலே அந்த வாலிபர்களை பார்த்து இப்னு உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு கூறுகின்றார்கள், ஒரு குறிக்கோள் இல்லாமல், ஒரு பயன் இல்லாமல் ஒரு கால்நடைகளை கொலை செய்வதை அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தடுத்திருக்கின்றார்கள் என்பதை அந்த வாலிபர்களுக்கு அவர்கள் போதித்தார்கள். ஏனென்று சொன்னால், ஒரு மனிதனுக்கு வாழும் உரிமையை அல்லாஹ் கொடுத்திருக்கின்றான். ஆனால் அல்லாஹ் நீதமானவன், அவன் நேர்மையானவன், சக்தியுள்ளவன். ஒரு நொடிப்பொழுதேனும் ஒரு சிறிதளவேனும் யாருக்கும் அவன் அநியாயம் செய்ய மாட்டான். அநியாயத்தையோ அத்துமீறுவதையோ அவன் விரும்ப மாட்டான் என்பதை நாம் பல திருக்குர்ஆன் வசனங்களிலும் நபி அவர்களுடைய போதனைகளில் நாம் பார்க்கலாம். எனவே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அபயமளிக்கப்பட்ட இந்த உயிர்களை, ஆத்மாக்களை வீணாக கொலை செய்யப்படுவதை அல்லாஹும் ரசூலும் கடுமையாக எச்சரிக்கை செய்திருக்கின்றார்கள், தடை செய்திருக்கின்றார்கள். இவ்வாறு எல்லை மீறுபவர்களுக்கு கடுமையான தண்டனையும் கடுமையான வேதனையும் இருப்பதாக அல்லாஹ் வாக்களித்திருக்கின்றான். எனவே ஒரு முஸ்லிமை கொலை செய்வது, அதே போன்று இஸ்லாமிய ஆட்சியின் கீழால் பாதுகாப்பாக இருக்கக்கூடிய ஒரு மாற்று மதத்தவனை கூட கொலை செய்வது, அல்லது இஸ்லாமிய ஆட்சியின் கீழால் ஒரு ஒப்பந்த அடிப்படையிலே ஒரு பாதுகாப்பாக இருக்கக்கூடியவர்களை கொலை செய்வதும் தடுக்கப்பட்டதாக, ஹராமாக்கப்பட்டதாக இருக்கின்றது. எனவே முஸ்லீம் அல்லாதவர்களுடன் கொடுக்கல் வாங்கல்கள், அவர்களுடன் பழக வேண்டிய விடயங்களை எல்லாம், சட்டங்களை எல்லாம் அந்த நாட்டு தலைவர் தெரிந்து அவ்வாறு நடந்து கொள்வதற்கு முயற்சிக்க வேண்டும். அல்லாமல் ஒவ்வொரு தனிநபரும் இந்த விடயங்களை தலையிடக்கூடாது. அல்லாஹ் அவர்களுக்கு அவ்வாறான பொறுப்புகளை ஒவ்வொரு தனிநபர்களுக்கும் சுமத்தவில்லை. அப்துல்லாஹிப்னு அமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய ஒரு ஹதீஸிலே, எவன் ஒரு மனிதன் இஸ்லாமிய ஆட்சிக்கு கீழால் திம்மியாக இருக்கக்கூடிய ஒரு மனிதனை கொலை செய்து விட்டால் அவன் சுவர்க்கத்தின் வாடையை நுழையவே மாட்டான். சுவர்க்கத்தின் வாடை 40 வருடங்கள் நடக்கக்கூடிய தூரம் அவனுடைய வாடை வீசும். இந்த சுவர்க்க வாடையை அவன் நுகர மாட்டான் என்பதாக அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எச்சரிக்கை செய்திருக்கின்றார்கள்.
ஆனால் ஜிஹாத், அல்லாஹுக்காக போராடுதல் என்பது அதற்கென உள்ள சட்டங்கள், அதற்கான ஆதாரங்கள் தெளிவாக நீதமாக மாற்றப்படாத முறையிலே இருந்து கொண்டிருக்கிறது. ஒருபோதும் ஜிஹாதுடைய சட்டங்கள் மாற்றப்பட முடியாது. ஆனால் எப்போது ஜிஹாத் செய்ய வேண்டும், எப்போது போராட வேண்டும் என்ற சமூக நிலைகளை கருத்தில் கொண்டு அந்த மக்களுக்கு பொறுப்பான தலைவர் தான் இந்த போராட்டத்துக்கு அழைப்பு விடுக்க வேண்டுமே அல்லாமல் ஒவ்வொரு தனிநபரும் அதிலே தலையிட முடியாது என்பதையும் நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். உலகத்திலே ஏற்படக்கூடிய கொலைகள் இரண்டு எதிரிகளுக்கு மத்தியிலே ஏற்படலாம், அல்லது இரண்டு முஸ்லிம் குழுக்களுக்கு மத்தியிலே ஏற்படலாம், அல்லது ஒரு தெளிவற்ற நிலையிலே இரண்டு குழுக்களுக்கு மத்தியிலே இவ்வாறான பிரச்சனைகள் மூலமாக கொலைகள் ஏற்படலாம். ஆனால் இந்த கொலைகள் ஏற்படுவதற்கெல்லாம் காரணம் பாதுகாப்பற்ற ஒரு தன்மை, உலகத்திலே தடுக்கப்பட்டவைகள் அதிகமாக நிகழ்வது, அதே போன்று மனோ இச்சைகளுக்கு கட்டுப்படுவது, மார்க்க சட்டத்திட்டங்கள் அவமதிக்கப்படுவது போன்ற விடயங்கள் தான் இவ்வாறான கொலைகள் நிகழ்வதற்கு காரணமாக இருக்கின்றது. அல்லாஹ் திருமறையிலே குறிப்பிடுகின்ற போது, நபியே, அவர்களிடம் நீர் கூறுவீராக, உங்கள் தலைகளுக்கு மேலிருந்தோ அல்லது உங்கள் பாதங்களுக்கு கீழிருந்தோ உங்களுக்கு யாதொரு வேதனையை அவன் அனுப்புவதற்கும் அல்லது உங்களை பல பிரிவுகளாக்கி உங்களுக்கு மத்தியில் நீங்கள் போர் சிறை சேதம் ஆகியவற்றை செய்து உங்கள் சிலரின் கொடுமையை கொண்டு மற்ற சிலரை சுவைக்கச் செய்வதற்கும் அவன் சக்தியுடையவன். அவர்கள் விளங்கிக் கொள்வதற்காக நாம் நம்முடைய வசனங்களை எவ்வாறு பல வகைகளில் திருப்பி திருப்பி கூறுகின்றோம் என்று நீர் கவனிப்பீராக என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா பல விடயங்களை நமக்கு தெளிவாக அல் குர்ஆனிலே பல முறை எடுத்து கூறுகின்றான். நாம் இதனை சிந்தித்து பார்க்க வேண்டும். உலகத்திலே விரும்பத்தகாத செயல்கள், அனர்த்தங்கள், தண்டனைகள் ஏற்படுவதற்கெல்லாம் மிக பெரிய காரணி என்னவென்றால் பாவங்கள் கட்டவிழ்த்து விடப்பட்டுள்ளதுதான். எனவே உலகத்திலே என்ன காரணங்களுக்காக இருந்தாலும் இரத்தம் ஓட்டப்படுவதென்பது, ஒரு கொலை செய்வதென்பது அல்லாஹ் அனுமதிக்காத, அல்லாஹ் ஹலாலாக்காத ஒரு விடயமாக இருக்கின்றது. இதன் காரணமாகத்தான் அல்லாஹ் பனு இஸ்ரவேலர்களுக்கு கூறிய ஒரு விடயத்தை இந்த நேரத்திலே நாம் நினைவூட்டுகின்றோம். இதன் காரணமாகவே எவரொருவர் மற்றோர் ஆத்மாவின் கொலைக்கு பிரதியாகவோ அல்லது பூமியில் உண்டாகும் குழப்பத்தினை தடை செய்வதற்காகவோ தவிர அநியாயமாக மற்றொருவரை கொலை செய்கின்றாரோ அவர் மனிதர்கள் யாவரையுமே கொலை செய்தவர் போலாவார் என்றும், எவர் அதனை ஒரு ஆத்மாவை வாழ வைக்கின்றாரோ அவர் மனிதர்கள் யாவரையும் வாழ வைத்தவர் போலாவார் என்றும் இஸ்ராயேலின் மக்களின் மீது நாம் விதியாக்கிவிட்டோம். மேலும் நம்முடைய தூதர்கள் பலர் அவர்களிடம் நிச்சயமாக தெளிவான அத்தாட்சிகளையும் கொண்டு வந்திருந்தார்கள். அப்பால் நிச்சயமாக அவர்களில் பெரும்பாலானோர் இதற்கு பின்னரும் பூமியில் வரம்பு கடந்தவர்களாகவே இருந்தார்கள்.
எனவே நமக்கு முன்னால் உள்ள சமுதாயத்தினர்களுக்கு அல்லாஹ் வழங்கிய சட்டங்கள் அல் குர்ஆனின் மூலமாக மாற்றப்படாதவரை அந்த சட்டங்களும் நமக்குரியதாகவே இருக்கும் என்பதை இந்த குர்ஆன் வசனத்தின் மூலமாக நாம் புரிந்து கொள்ளலாம். மேலும் எவனொரு மனிதன் தவறிழைத்துவிட்டு, அநியாயம் செய்துவிட்டு, தீங்கு செய்துவிட்டு இஸ்லாத்தின் மீது அந்த சுமைகளை, அந்த பாவத்தை இஸ்லாத்தின்பால் சுமக்க முடியாது, இஸ்லாத்தின்பால் இணைக்க முடியாது. ஏனென்று சொன்னால் இஸ்லாம் கெடுதி செய்வதை, அநியாயம் செய்வதை, எல்லை மீறுவதை, அத்து மீறுவதை இஸ்லாம் தடுத்திருக்கின்றது. எனவே தவறு செய்தவர்கள்தான், அநியாயம் செய்தவர்கள்தான் அதற்கு பொறுப்பே தவிர இஸ்லாம் எந்த சந்தர்ப்பத்திலும் அதற்கு பொறுப்பாக இருக்க மாட்டாது. நாம் இருக்கக்கூடிய இந்த சமகாலத்திலே இஸ்லாமிய உலகிலே பல முஸ்லீம்கள், முஸ்லீம் நாடுகள் ஃபித்னாக்களுக்கு மத்தியில், கருத்து வேற்றுமைக்கு மத்தியில் பிளவுபட்டிருப்பதை நாம் காண்கின்றோம். இதன் காரணமாக அநியாயமாக இரத்தங்கள் ஓட்டப்படுகின்றது, சொத்துக்கள் எல்லாம் சூறையாடப்படுகின்றது, உரிமைகள் எல்லாம் நாசமாக்கப்படுகின்றது, வீடுகள் தவிடுபொடியாக்கப்படுகின்றது, மானங்கள் போக்கப்படுகின்றது. ஒரு பயமற்ற தன்மை, அதாவது ஒரு அமைதியற்ற ஒரு பயமுடன் உள்ள ஒரு சூழல், பசி, இது போன்ற இன்னொரு அண்ண பல துன்பங்களையும் பல கஷ்டங்களையும் இஸ்லாமிய சமூகம் எதிர்கொள்வதை நாம் பார்த்து கொண்டிருக்கின்றோம். எனவே இந்த நேரத்திலே, இந்த சந்தர்ப்பத்திலே புத்தி உள்ளவர்கள், சக்தி உள்ளவர்கள், அறிஞர்கள் இந்த விடயங்களை சீர்திருத்த பாதையிலே இட்டுச் செல்வதற்காக, கருத்து வேற்றுமைகளை களைந்து ஒற்றுமைப்படுத்துவதற்காக ஒவ்வொருவரும் முயற்சிக்க வேண்டும். அல்லாஹ்விடத்திலே உதவி கோரியவர்களாக தங்களிடத்திலே உள்ள வசதி வாய்ப்புகளை, செல்வங்களை, அறிவை பயன்படுத்தி இந்த ஃபித்னாவை ஒழிப்பதற்காக, ஃபித்னா என்ற இந்த நெருப்பை அணைப்பதற்காக ஒவ்வொருவரும் முயற்சிக்க வேண்டும். எனவே இந்த நேரத்திலே நாம் சக்தி உள்ளவர்கள் நிச்சயமாக இதிலே ஈடுபட வேண்டும். இதை தாண்டி எல்லை கடந்து விட்டால் ஒவ்வொரு முஸ்லீமும் அவனுடைய நாவினால், வாயினால், கைகளினால் முஸ்லிம்களுக்கு எதிராக வரக்கூடிய ஆபத்துக்களை, துன்பங்களை பாதுகாப்பதற்கு கடமைப்பட்டவர்களாக இருக்கின்றார்கள். எனவே இந்த நேரத்தில் ஒவ்வொரு முஸ்லிமான ஆண்களும் பெண்களும் அல்லாஹ்விடத்திலே அதிகம் அதிகம் தௌபா செய்ய வேண்டும். அல்லாஹ்விடத்தில் நிரந்தரமாக பிரார்த்தனையிலே ஈடுபட வேண்டும். இஸ்லாமியர்களுடைய இக்கட்டான நிலையை விட்டும் துன்பத்தை விட்டும் யா அல்லாஹ் இவர்களை பாதுகாப்பாயாக என்று அல்லாஹ்விடத்திலே கெஞ்சி கதறி அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தனை புரிய வேண்டும். அன்பார்ந்த சகோதரர்களே, நாம் பார்க்கக்கூடிய, கேட்கக்கூடிய இது போன்ற எல்லா செய்திகளையும் அல்லாஹ்வின் தூதர் மறுமை நாளின் அடையாளங்களாக குறிப்பிடுகின்றார்கள். அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அவர்கள் அறிவிக்கக்கூடிய ஒரு ஹதீஸ், மறுமை நாள் என்பது அறிவுகள் உயர்த்தப்படுவ மறுமை நாள் என்பது மறுமை நாளுடைய அடையாளங்களாக அல்லாஹின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறும்போது அறிவுகள் உயர்த்தப்படும், அனர்த்தங்கள் அதிகரிக்கும், காலங்கள் சுருங்கிவிடும், ஃபித்னாக்கள் வெளிப்படும், கொலைகள் அதிகரிக்கும் என்று இது போன்ற பாவங்களை எல்லாம் மறுமை நாளின் அடையாளங்களாக அல்லாஹின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு கூறியிருக்கின்றார்கள். அபூ பக்ரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய ஒரு ஹதீஸிலே, இரண்டு முஸ்லிம்கள் ஒருவரை ஒருவர் வாளின் மூலமாக சந்தித்து ஒருவரை ஒருவர் கொலை செய்துவிட்டால் கொலை செய்தவரும் கொலை செய்யப்பட்டவரும் நரகத்தில் நுழைவார்கள் என்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறிய போது, யா ரசூலல்லாஹ், அல்லாஹ்வின் தூதரே, கொலை செய்தவன் நரகத்தில் நுழைவது நியாயம், ஆனால் கொலை செய்யப்பட்டவனுடைய நிலை என்னவாகும் என்று கேட்டபோது அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், கொலை செய்யப்பட்டவனும் கொலை செய்தவனை நான் கொலை செய்ய வேண்டும் என்ற எண்ணத்திலேதான் ஆர்வத்திலேதான் போராடினான் என்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். எனவே கொலை செய்தவனும் கொலை செய்யப்பட்டவனும் அவர்களுடைய எண்ணங்களை கொண்டு இருவரும் நரகில் நுழைவார்கள் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தெளிவுபடுத்தியிருக்கின்றார்கள். எனவே இந்த நாட்டிலே தலைவருக்கு எதிராக, நாட்டு தலைவருக்கு எதிராக மக்கள் புறப்படுகின்ற போது, வெளிப்படுகின்ற போது அதனை கட்டுப்படுத்துவதற்கு பொறுப்பாளர்கள் முயற்சிக்க வேண்டும். அதே நேரத்தில் இஸ்லாத்தையும் இந்த நாட்டையும் பாதுகாப்பாக போராடக்கூடிய போராளிகளுக்கு, பாதுகாப்பு படையினருக்கு அல்லாஹ் அருள் புரிய வேண்டும். அல்லாஹ் அவர்களை பாதுகாக்க வேண்டும். மேலும் ஃபித்னாக்களை ஏற்படுத்தக்கூடிய தேவையற்ற அழைப்புகள் மூலமாக வாலிபர்களுக்கு மத்தியிலே பிரச்சனை ஏற்படுத்தக்கூடிய விடயங்களை நாம் மிகவும் எச்சரிக்கையாக, கரிசனையாக அதை கருத்தில் கொண்டு இவ்வாறான சந்தர்ப்பங்களிலே அறிவுடையவர்களை நாடி, அறிஞர்களை நாடி அதற்கான தெளிவான விளக்கங்களை பெற்றுக்கொள்ள வேண்டும். எனவே இவ்வாறான நிலைகளிலிருந்து நாம் சீர்திருத்தம் பெற வேண்டும் என்றால், மீள வேண்டும் என்றால் நமக்கு மத்தியிலே ஒரு சீர்திருத்தம், அல்லாஹ்வின் பக்கம் மீள வேண்டிய ஒரு தன்மை கட்டாயமாக வர வேண்டும். அவ்வாறு இஸ்லாத்தின் பக்கம், அல்லாஹ்வின் பக்கம், அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காட்டிய வழியின் பக்கம் மீண்டு வருவோம் என்று சொன்னால் நிச்சயமாக சீர்திருத்தமும் வெற்றியும் கிடைக்கும் என்பதில் எந்த விதமான சந்தேகமும் இல்லை. அல்லாஹ் திருமறையிலே குறிப்பிடுகின்ற போது, இன்னும் விசுவாசம் கொண்டோரே, உங்களில் ஒரு கூட்டத்தார் அவர்கள் மனிதர்களை நன்மையின்பால் அழைக்கின்றவர்களாகவும் நல்லதை கொண்டு மக்களை ஏவுகின்றவர்களாகவும் தீய செயல்களிலிருந்து அவர்களை விலக்குகின்றவர்களாகவும் இருக்கட்டும், அவர்களேதான் வெற்றி பெற்றோர். மேலும் தங்களிடம் தெளிவான சான்றுகள் வந்ததன் பின்னரும் தங்களுக்குள் பிரிவை உண்டாக்கி கொண்டு கருத்து வேறுபட்டு கொண்டு போனார்களே, அத்தகையோரை போல நீங்களும் ஆகிவிட வேண்டாம். அத்தகையோருக்குத்தான் மறுமையில் மகத்தான வேதனையும் உண்டு. சில முகங்கள் மலர்ச்சியால் பிரகாசமுள்ள வெண்மையாகவும் சில முகங்கள் துக்கத்தால் கருத்து வாடியும் இருக்கும் நாளில் அவர்களுக்கு மகத்தான வேதனை உண்டு. ஆகவே எவர்களுடைய முகங்கள் கருத்து வாடி இருக்கின்றனவோ அவர்களிடம் நீங்கள் விசுவாசம் கொண்ட பின் அதனை நிராகரித்து விட்டீர்களா? ஆகவே நீங்கள் நிராகரித்து கொண்டிருந்ததன் காரணமாக நரக வேதனையை சுவையுங்கள் என்று கூறப்படும். இன்னும் எவர்களுடைய முகங்கள் மலர்ச்சியால் பிரகாசமுள்ள வெண்மையாக இருக்கின்றனவோ அவர்கள் அல்லாஹுவின் அருளில் இருப்பார்கள். அவர்கள் அதில் நிரந்தரமாக தங்கி இருப்பார்கள். அல்லாஹுவின் நல்லடியார்களே, அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, உண்மையான வெற்றி, உண்மையான மகிழ்ச்சி, உண்மையான சந்தோஷத்தை பெற்றுக்கொள்ள வேண்டுமென்றால் அல்லாஹுடைய தௌஹீத் ஏகத்துவத்தை ஒவ்வொரு முஸ்லீமும் அதனை நிலைப்படுத்த வேண்டும், உறுதிப்படுத்த வேண்டும். எல்லா சந்தர்ப்பங்களிலும் அல்லாஹுக்கு இணை வைத்தலை விட்டும் தவிர்ந்து கொள்ள வேண்டும். அதே போன்றுதான் முஸ்லீம்களுடைய உயிர், உடைமை, மானம் போன்ற விடயங்களை விட்டும் நம்மை பாதுகாத்து கொள்ள வேண்டும். இது போன்றவைகளுக்கு தீங்கு செய்வதை விட்டும் நாம் பாதுகாத்து கொள்வோம் என்றால் இன்ஷா அல்லாஹ் அல்லாஹுடைய உதவியும் வெற்றியும் மகிழ்ச்சியும் சுபீட்சமான வாழ்வும் நமக்கு கிடைக்கும். எனவே இந்த ஃபித்னாக்களின் மூலமாக, இந்த பிரச்சனைகள் மூலமாக, குழப்பத்தின் மூலமாக ஒரு மனிதன் உலகத்திலும் மறு உலகிலும் மிக பாரதூரமான கெடுதிகளையும் விபரீதங்களையும் பெற்றுக்கொள்வான். எனவே ஃபித்னாக்களை நாம் பயந்து கொள்ள வேண்டும். அல்லாஹ் திருமறையிலே குறிப்பிடுகின்ற போது, மேலும் உங்களில் அநியாயம் செய்தோரை மட்டுமே குறிப்பாக பிடிக்காத வேதனையை நீங்கள் பயந்து கொள்ளுங்கள். அதனால் ஏற்படும் விளைவு உங்களையும் சூழ்ந்து கொள்ளலாம். நிச்சயமாக அல்லாஹ் தண்டிப்பதில் மிக கடினமானவன் என்பதையும் நீங்கள் உறுதியாக அறிந்து கொள்ளுங்கள். எனவே பாவங்கள் தலைவிரித்தாடும் போது, பாவங்கள் உலகத்திலே சர்வசாதாரணமாக நடக்கின்ற போது அவர்களுக்கு ஏற்படுகின்ற துன்பங்கள், துயரங்கள், தண்டனைகள் நல்லவர்களையும் தாக்கும் என்பதை இந்த திருக்குர்ஆன் வசனம் நமக்கு எச்சரிக்கை செய்கின்றது. எனவே சமூகத்துக்கு மத்தியிலே ஒரு சீர்திருத்தம் ஏற்பட வேண்டும். பாவங்களை விட்டும் தூரமாக வேண்டும். இஸ்லாத்தின் பக்கம் நெருங்க வேண்டும், அல்லாஹுவை நெருங்க வேண்டும். இவ்வாறாக இஸ்லாத்தின் பக்கம் மீளுகின்ற போது உண்மையான வெற்றியும் சுபீட்சமும் கிடைக்கும். எனவே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எல்லா விதமான பாவங்களை விட்டும், பெரும் பாவங்கள் அனைத்தை விட்டும் தவிர்ந்து கொண்ட மக்களாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்மை ஆக்கி உண்மை முஸ்லீமாக வாழ வைத்து உண்மை முஸ்லிம்களாக மரணிக்கச் செய்வானாக. ஆமீன். வ ஆஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.